வணக்கம், manisoftdevelopers.com வெப்சைட்டுக்காக நான் மணிகண்டன். இந்த வீடியோவில் Advanced Excel part 23 Excel VBAயோட loops பற்றி பார்க்க போகிறோம். லூப்ஸில் நிறைய டைப் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்க்ரீனில் இருக்கிறதெல்லாம் லூப்ஸோட டைப்ஸ், வைல், டூ வைல், அது மாதிரி for, for each, do until, do loop, அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் லூப்ஸ் இருக்குது. இதுக்கான எக்ஸாம்பிள் எக்ஸல் எப்படி போடுறது அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, ஸோ எக்ஸலில் கமெண்ட் பட்டன் இருக்குது. கமெண்ட் பட்டனை கிளிக் பண்ணணும், உள்ள சில கமெண்ட்ஸ் இருக்குது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா I is equal to 1. So அதுக்குள்ளே cell I comma 1 is equal to I அப்படின்னா என்ன மீனிங் அப்படின்னா, ஸோ ஐயோட value 1, cells 1 comma 1 is equal to 1ன்னா, so இது ரோ இண்டெக்ஸு, இது காலம் இண்டெக்ஸு. ஸோ அதாவது ஃபஸ்ட்டு ரோவில் ஃபஸ்ட்டு காலம் அதோட வேல்யூ வந்து 1. ஸோ that is A1ஓட value 1 அப்படின்னு இருக்குது. அதே மாதிரி செகண்ட் ரோவில் ஃபஸ்ட்டு காலம், that is ஐயோட வேல்யூ 1 இன்க்ரிமெண்ட் ஆகுது. I is equal to I plus 1ன்னா 2ன்னு அர்த்தம். ஸோ ஆல்ரெடி 1 இருக்குது, 1 ப்ளஸ் 1 ஐயோட வேல்யூ 2 அப்படின்னு இருக்கும். ஸோ இங்கே 2 comma 1 is equal to 2. So அடுத்து 3 comma 1 is equal to 3. So that is A1ஓட value 1, A2ஓட value 2, A3ஓட value 3. So அது மாதிரியே கண்டினியூ ஆகுது. ஸோ இது ஒரு A10 வரைக்கும் இருக்குது. ஸோ A10ஓட வேல்யூ வரைக்கும் நம்ம இருக்குது. ஸோ அதை க்ளோஸ் பண்ணுவோம். ஸோ ஃபஸ்ட் அந்த பட்டனை கிளிக் பண்ணோடனே உங்களுக்கு வர ரிசல்ட்டை வெரிஃபை பண்ணுவோம். ஓகே, ஸோ டிசைன் மோட்லேருந்து டிசேபிள் பண்ணிவிட்டு கமெண்ட் பட்டனை கிளிக் பண்ணோன்னா உங்களுக்கு 1லேருந்து 10க்கான ரிசல்ட்டு A1லேருந்து A10 வரைக்கும் உங்களுக்கு கிடைக்குது. ஓகே, ஸோ இந்த கான்செப்டை பார்த்தீங்கன்னா இதில் ஸோ ரிப்பீட்டாக வந்துகிட்டே இருக்குது. Cells I comma 1 is equal to I, I is equal to I plus 1ங்கிற statement ஒரு 10 டைம்ஸ் ரிப்பீட்டாக வந்துட்டுருக்கு. இந்த 10 டைம்ஸ் ரிப்பீட்டாக வரதை ஸோ நான் லூப் மூலமாக சிம்பிளிஃபை பண்ணுறேன். ஸோ அதாவது ஒரே ஒரு டைம் மட்டும் வச்சுட்டு while I less than or equal to 10. So இது கண்டிஷன், while அதுக்கு பக்கத்தில் கண்டிஷன். ஸோ அதுக்கப்புறம் முடிகிறதுக்கு WEND, WENDங்கிறது while end. Okay, so while பக்கத்தில் கண்டிஷன் உள்ளே வந்துட்டு இன்க்ரிமெண்ட் அந்த ஸ்டேட்மெண்ட் இருக்குது. முன்னாடி இனிஷியல் I 1 அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கு. ஸோ இப்போ வந்துட்டு நான் அதே இதை ரன் பண்ணுறேன். ஓகே, ஸோ 1லேருந்து 10 வரைக்கும். That is இது என்னன்னா இந்த I less than or equal to 10ங்கிறது condition. இந்த கண்டிஷனை வெரிஃபை பண்ணிவிட்டு லூப் ரொட்டேட் ஆகிட்டே இருக்கும். திருப்பி திருப்பி cells I comma 1 is equal to I, I is equal to I plus 1 இப்படி கண்டினியூ ஆகிட்டு இருக்கும். எப்போ 10 ரீச் ஆகுதோ அப்போ வந்துட்டு அதுதான் லாஸ்ட். 10க்கு அதிகமாக போகும்போது உங்களுக்கு வெளியில் வந்துடும். அதுதான் இந்த லூப்போட கான்செப்ட். ஓகே, ஸோ இதே டூ வைல் அப்படின்னு சொல்லி கொடுக்குறப்ப வைலுக்கு பதிலாக நீங்கள் என்ன கொடுக்க போகிறீங்க, டூ வைல் அப்படின்னு சொல்லி கொடுக்க போகிறீங்க. வெண்டுக்கு பதிலாக இதோட எண்ட் வந்துட்டு லூப் அப்படின்னு சொல்லி முடியும். ஸோ அதை கொடுத்துட்டு ஓகே கொடுங்க டிசைன் மோடில். ஸோ ஆல்ரெடி இருக்கிறத டெலிட் பண்ணிட்டு கமெண்ட் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா மறுபடியும் உங்களுக்கு அந்த 1 to 10ங்கிற ரிசல்ட் கிடைக்கும். ஸோ அடுத்து இதே பார்த்தீங்கன்னா டூ லூப் வைலில் போய் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் while அப்படியே கட் பண்ணிவிட்டு சிம்பிள் கடைசியாக லூப்புக்கு அப்புறம் அந்த while அதுக்கப்புறம் இருக்க கண்டிஷனை கொடுத்தீங்க அப்படின்னா அவ்வளோதான். ஸோ இது மறுபடியும் அதை டெலீட் பண்ணிவிட்டு டிசைன் மோடை டிசேபிள் பண்ணிவிட்டு கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு 1லேருந்து 10 வரைக்கும் அகெயின் கிடைக்கும். ஓகே, டிசைன் மோட் அகெயின் இந்த இதில் வந்து டூ அன்டில் அப்படின்னு சொல்லி கொடுக்குறப்ப சிம்பிள் வாயிலுக்கும் டூ வாயிலுக்கும் என்ன, ஸோ வாயிலுக்கும் அன்டிலுக்கும் என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா வாயிலில் வந்து உங்களுக்கு கண்டிஷன் ட்ரூவாக இருந்தால் ரன் ஆகும், அன்டில் வந்து கண்டிஷன் ஃபால்ஸாக இருந்தால் ரன் ஆகும். எப்போ ட்ரூ ஆகுதோ அப்போ எக்ஸிட் ஆகி வெளில வந்துடும். ஸோ அதுதான் கண்டிஷன். இப்போ வாயில் எடுத்துட்டு அன்டில் கொடுங்க. இங்கே i less than or equal to 10க்கு பதிலாக கிரேட்டர் தென் 10, 10ஐ விட எப்போ கிரேட்டர் ஆகுதோ அப்போ வெளியில் வந்துடும். அதுதான் கான்செப்ட். ஸோ அதே எண்டு வந்து லூப்பு தான் வரும், அதனால் ப்ராப்ளம் இல்லை. ஜஸ்ட் க்ளோஸ் பண்ணுங்கள், கிளிக் பண்ணுங்கள். ஸோ அதே ரிசல்ட் கிடைக்கும். மேபி அதை டெலீட் பண்ணிட்டு கிளிக் பண்ணிங்கனாலும் அதே ரிசல்ட் தான் உங்களுக்கு கிடைக்க போகுது. So next, so do loop அன்டிலும் simple cut பண்ணுங்கள் லூப்புக்கு அப்புறம். ஸோ அன்டில் கொடுத்தீங்கனாலும் அதே ரிசல்ட் தான் கிடைக்க போகுது. ஸோ உங்களுக்கு கிளிக் பண்ணிங்கன்னா சேம் ரிசல்ட் நீங்கள் பார்க்கலாம். ஓகே, ஸோ இதில் டூ லூப் பார்த்தீங்கன்னா வெறும் டூ லூப் மட்டும் கொடுத்துருக்கோம் அப்படின்னா இதில் எந்த கண்டிஷனும் இல்லை, அதனால் உங்களுக்கு ப்ராப்ளம். ஸோ நீங்கள் அதுக்காக கண்டினியூவாக உங்களுக்கு ரன் ஆகிட்டு இருக்கும், உங்களோடது ஹேங் ஆக சான்ஸ் இருக்குது. நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா if condition கொடுத்து இடையில டூவை எக்ஸிட் பண்ணிடுங்க. So if I greater than 10, 10ஐ விட கிரேட்டர் ஆகும்போது உங்களுக்கு வெளியில் வரணும்னு நினைக்கிறேன். ஸோ எக்ஸிட் டூ, டூவை வந்து எக்ஸிட் பண்ண போகிறீங்க. So end if, so if வந்தால் கண்டிப்பாக எண்ட் if வரும்னு நம்ம ஆல்ரெடி இருக்கிறதுல பார்த்துருக்கோம். ஸோ இப்போ டூ அதுக்குள்ளே இருக்க ஸ்டேட்மெண்ட் ஆஸ் யூஷுவல் என்ன ஸ்டேட்மெண்ட் அது அப்படியே இருக்குது. இங்கே வந்து if I greater than 10 அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு எக்ஸிட் டூ கொடுத்துருக்கேன். ஸோ அவ்வளோதான், லூப் போட்டு லூப்பை கம்ப்ளீட் பண்ணால் ஓவர் ஆயிரும். ஸோ இப்போ நான் அதே ரன் பண்ணுறேன், பழைய கான்செப்டை டெலீட் பண்ணுறேன், டிசைன் மோடை டிசேபிள் பண்ணுறேன், கிளிக் பண்ணுறேன். ஸோ அதே சேம் ரிசல்ட் கிடைக்குது. இது எல்லாமே ஒரே மாதிரி இருக்கும். ஃபார் லூப் மட்டும் டோட்டலாக டிஃபர் ஆகும். ஓகே, ஸோ என்ன அப்படின்னா ஸோ இந்த ஸ்டேட்மெண்ட் மட்டும் போதும். இன்க்ரிமெண்ட் வந்து ஆல்ரெடி ஃபார் லூப்லேயே இருக்கிற ஃபார்மட்டு. ஸோ என்ன பண்ணணும் அப்படின்னா for I is equal to 1 to 10. So எதில் ஸ்டார்ட் பண்ணணும் எதில் எண்ட் பண்ணணும் அப்படின்றத நம்ம கொடுத்துட்டா போதும். ஈவன் இனிஷியல் கூட பண்ண தேவையில்லை நமக்கு, ஏன்னா இங்கேயே இனிஷியலைஸ் ஆகும். ஸோ I 1லேருந்து 10 வரைக்கும் இருக்குது. ஸோ இது ரொட்டேட் ஆகி நெக்ஸ்ட் அப்படின்னு சொல்லி கொடுக்கறது ஃபாரோட கம்ப்ளீட். ஓகே, ஸோ க்ளோஸ் பண்ணிட்டு ரன் பண்ணி பாருங்கள்.
ஸோ அதே ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். ஃபார் ஈச்சுங்கிறது டோட்டலாக டிஃப்ரெண்ட்டு. ஸோ என்ன அப்படின்னா ஃபார் ஈச் வந்துட்டு உங்களுக்கு அரேக்கான லூப். ஸோ அதாவது set of value in similar data type அப்படின்றது அரே. ஸோ நிறைய வேல்யூ ஒரு டேட்டாவில் ஸ்டோர் ஆகிருக்கு, அதுலேருந்து ஒவ்வொரு வேல்யூவாக எடுக்கிறதுக்காக நம்ம ஜென்ரலாக ஃபார் ஈச் யூஸ் பண்ணுவோம். ஸோ அது அரே பார்க்கும்போதோ இல்லை நெக்ஸ்ட் அடுத்த வீடியோஸ்லேயும் நம்ம பார்க்கலாம், வர்ற வீடியோஸில் நம்ம பார்க்கலாம். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். வேறு ஏதாவது நோட்ஸ் தெரியணும் அப்படின்னா manisoftdevelopers.com வெப்சைட்டை பாருங்கள். மிக்க நன்றி.